வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று பல செய்திகளோடு வந்திருக்கணும். அதில் முதலாவது வந்து பிரதமர் மாற்றம் தொடர்பானது. பிரதமரை மாற்ற போகிறாங்களா உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு?
ம் பிரதமரை பிரதமரை மாற்ற போறாங்க எங்களுடைய அரசாங்கம் என்றது முக்கியமான உள்ராட்சி தேர்தல்.
எப்போ உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு அப்படி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு.
ம்
அடுத்த நலிந்த ஜேஸ் அவர்கள் இந்த மாநசபை எலெக்ஷன் தேர்தல் நடக்காது நடக்க இந்த விட நடக்காதுன்னு சொல்லியிருக்கிறார்.
உங்களுக்கு மாகாண சபை எலெக்ஷன் நடக்காது என்றதை சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் நடக்காது.
அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புத்தளம் கல்பிட்டி போன்ற பிரதேசங்களில் உள்ளூராட்சி தேர்தலும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் இடைநிறுத்த சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது.
யா அந்த வேட்பு மனுக்கள் ஏற்றல் கொடுக்கல் வாங்கல் விஷயம்
அந்த உத்தரவின் பேரில் தான் இப்போ அந்த ரெண்டு இடங்களும் செயற்படுகின்றது.
ம்
உத்தரவுனா அதுக்கு எந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம்.
எடுக்கப்படலாம்.
ரைட், ஓகே. இப்போ நாங்கள் நியூஸுக்கு நேரடியாக வரலாம். நலிந்த ஜேதிஸ் அவர்கள் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்கார், நடக்காதுன்னு சொல்லியிருக்கார்.
இந்த வருஷம் நடக்காதாம்.
ஏற்கனவே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுதும் இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாகத்தான் பரப்புரைகளை தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டது.
மாகாண சபை நடக்கும், பதிமூன்றாம் சீர்திருத்தம் வரும் என்று.
பதிமூன்றாவது திருத்தம் நிறைவேற்றம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லியிருந்தார்கள்.
ம்
இப்போ அவை என்னத்தை சொல்லினோம்டா, சில சட்ட ரீதியான நடைமுறையை எடுக்கணும்.
எஸ் எஸ்
அடுத்த வந்து மாகாண சபை தேர்தலை நடத்தணும்டா ஏற்கனவே மூன்று தேர்தல் நடந்துட்டு, இது உள்ளூராட்சி தேர்தலோடு சேர்த்து மூன்று தேர்தல் நடத்துறதுக்கான ஆயத்தம் இருக்கு.
ம்
இப்போ மாகாண சபை தேர்தல் நடத்தினா நாடு பொருளாதார சிக்கலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தேர்தல் செலவினங்கள் போன்றவற்றை ஏற்படுத்தும்.
தேர்தல் செலவினங்க இதைத்தானே ரணிலும் சொன்னவர், அதைத்தானே கோட்டபாய ராஜபக்ச சொன்னவர். இப்போ தேர்தல்கள் தொடர்பான முன்னே அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டை விதிச்சதோ அதுதான் இந்த அரசாங்கம் விதிச்சது.
ம் ஆனால் கடந்த அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கம் பரவாயில்ல, தொடர்ச்சியாக ரெண்டு தேர்தல் நடத்துறாங்க. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், அடுத்தது உள்ராட்சி தேர்தல்
பாராளுமன்ற தேர்தல் நடத்துகிற இருப்புக்காகத்தான் நடத்தப்பட்டதான தகவல் கொண்டு வந்து ஜனாதிபதி தேர்தல் நடத்தினோன்னா பாராளுமன்ற தேர்தல் நடத்தணும் என்றால் அமைச்சரவை கூட்டத்தானே வேணும்.
நடத்தணும். கூட்டணும், பேருந்து அவர்கள் சார்பான சட்டத்திட்டங்களை உருவாக்கணும்.
அப்போ ஒரு தேவை கருதி தேவை கருதி இந்த இது நடந்தது. அடுத்த உள்ளூராட்சி மன்றத்தை பிடிக்கிறதுக்காண்டி உள்ளூராட்சி தேர்தல் நடக்குது. இப்போ மாகாண சபை தேர்தல்லாம் இந்த தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தேர்தல்.
ம்
என்ன
மாகாண சபை தேர்தல் பார்லிமெண்ட்டில் தான் நாங்கள் விட்டுட்டோம், இதுலையாச்சும் பிடிப்போம் என்று.
ம் அதிகார பகிர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுது அந்த விடயத்தை பேசு.
ஆனால் ம்
இதுக்கு முதல் பிமல் ரத்நாயக பேசுகின்ற முந்த நாள் பிமல் ரத்நாயக சொல்றார், மாகாண சபை தேர்தல் தொடர்பாக பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக நாங்கள் இந்திய பிரதமர் இலங்கைக்கு வர்றாரே, இந்திய பிரதமரோட பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன்.
எஸ் ஏன்னா என்ன பிரச்சனையா?
அதை பற்றி பயக்க வேண்டிய தேவை இல்லை, அது வந்து உள்ளக ரீதியாக நடைமுறைப்படுத்தப்பட்ட விடயம்.
ஓஹோ,
அப்ப ஆனால் பதிமூன்றாவது திருத்தம் சம்பந்தமான ஒப்பந்தத்தை கைச்சாத்துறது யாரோட?
அப்ப இவருடைய கருத்தின்படி ஒற்றையாட்சிக்குள் தான் தீர்வு.
அந்த தீர்வு திட்டங்கள் தான் இவர்கள் கொண்டு வர போன்றான்ற பயம் இப்ப வேற வேற கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொண்டு இருக்குது மக்கள் மத்தியில.
அப்ப திரும்பவும் அதே ஒற்றையாட்சிக்கு உள்ளதான் தீர்வா?
அதே பழைய பல்லவிதான் பழைய பல்லவிதான் பாட போறார்களோ என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது.
பழைய பல்லவியா? ம்
உண்மையிலே இந்த ஏன் பாரத பிரதமர் நாங்கள் இது தொடர்பாக பேசணும், அது வந்து எங்க நாட்டுக்குள்ள நடக்க வேண்டிய விஷயங்கள் என்று அவர் சொல்றார்.
ஆ
ஆனால் பதிமூன்றாவது திருத்தத்தின் ஒப்பந்தம் யாரோட கைச்சாத்திரப்பட்டது?
பாரத பிரதமரோட
பாரத பிரதமர், அதாவது வந்து இந்தியாவோட தான் கைச்சாத்திரப்பட்டது அன்றைய காலகட்டங்கள்ல.
அவர்கள் கொண்டு வந்தது அவர்கள் கொண்டு வந்தது அந்த பதிமூன்றாம் சீர்திருத்தம்.
திருத்தம் அவரோடே கயக்கூடாது, அது தொடர்பான அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில், அந்த நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் இது சேர்க்கப்படவில்லை என்று தான் தான் நினைக்கிறேன் பிமல் ரத்நாயக சொல்றார்.
பதிமூன்றாம் சீர்திருத்தம் எப்படி எப்படி எங்களுடைய தமிழ் எம்பிக்கள் ஓடு போக மாட்டேன் அவரோட கதைக்கிறது.
பிமல் ரத் ஏதோ ஒரு க இது வளமையான பஞ்சை திருப்பி திருப்பி அதிலேயே நடக்க போகுது.
எஸ் ம்
இப்போ பாரத பிரதமரோட கதைக்கூடாதுன்னு பிமல் ரத்நாயக முந்தநாத்து சொல்றார்.
ஆ
இப்போ அதுக்கு பிறகான காலகட்டத்தில் அடுத்த நாள், அதான் நேற்று நேற்றைய தினம் நலிந்ததேச அவர்கள் மாகாண சபை தேர்தல் இந்த வருஷம் நடக்கான்னு சொல்லியிருக்கார்.
நேற்று இந்த வருஷம் நடக்காதாம்.
அப்போ ஒரு பெரிய இரண்டு பெரிய வெடி பெரிய குண்டுகள் மக்கள் மத்தியில் போய் விழுந்திருக்கு
அப்ப இதுல கேள்வி வந்து மாகாண சபை தேர்தல் நடக்காமலே போகலாமா என்ற ஒரு விஷயம் ஏற்படுதானே.
என்ற கேள்வி இருக்கு. ஏன்னா முன்னைய அரசாங்கம் இப்படி இழுபட்டு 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 தான்
ம். சில நேரங்கள்ல வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து பெரும்பான்மை இடங்கள்ல வந்து என்பிபி கைப்பற்றினால் அதன் அடிப்படையில் மாகாண சபை நட நடைபெறலாமா?
நடைபெறலாமோ என்கின்றவர்கள். ஆனால் இந்த முறை என்பிபி கைப்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்ற விடயமும் பேசப்படுது. ஏனென்றால் அவர்களுக்கான அந்த மக்கள்கிட்ட இருந்த ஆதரவு இப்போ குறைஞ்சிட்டு வந்துச்சு.
ம். எஸ் எஸ் எஸ்.
அப்போ இனி இப்போ அது தொடர்பான விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என்கின்ற விடயமும் சொல்லப்படுது.
அதே நேரத்தில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்பிபி தமிழ் பிரதேசங்களில் வந்து வடகிழக்கில் வந்து பெரும்பான்மை பெற்றதுக்கு காரணம் ஒரு விபத்து என்று வந்து கூட திடீர் விபத்து என்று என்னுடைய தமிழ் தரப்புகள் இப்போ அதிகமாக கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு விபத்து, திடீர் விபத்து, அந்த விபத்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள். இனி தமிழர்களுக்கு தான் வடக்கு கிழக்கு நாங்கள் மாற்றுவோம், வடகிழக்கு மாற்று நாங்கள் மாற்றுவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
வடக்கு கிழக்கு வடகிழக்கு வடகிழக்கு. ம்.
ஆனால் உண்மையிலேயே எவ்வளோ நாளும் மாற்றாததை இனி மாற்ற என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
எஸ். இனி வந்து மாற்ற போறாங்களா?
அது இதில் நேரடியாக இந்த ஜனாதிபதிக்கு பிரதமருக்கு போயிடல.
எஸ்.
நாங்கள் பிரதமர் பதவியில் மாற்றம் உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு நடக்கும் என்று வர்ண ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
ம். யார்? ஏன் அவருக்கு ஏன் மாற்ற போறேமா? என்ன பிரச்சனையா?
மாத உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு சில சட்டத்திட்டங்கள் அடிப்படையில் இந்த பிரதமர் பதவியை மாற்றலாம் என்கின்ற கேள்வி வந்திருக்கின்றது.
ஓ.
அது மட்டும் இல்லாமல் இந்த பதவிக்கு இது மட்டும் இல்லாமல் பிரதி பிரதிநிதி அமைச்சரை கூட மாற்ற போயிடும் என்ற ஒரு தகவலும் வந்திருக்கு. இது இன்னுமே ஆளும் கட்சி உறுதிப்படுத்த இல்லை.
ஆ.
இருந்தாலும் வர்ண ராஜபக்ச அவர்கள் இது தொடர்பான விடயத்தை சொல்லியிருக்கிறார்.
ஆனால் இப்போ என்பிபி அரசாங்கமும் இப்போ பிரதமரை கொண்டு வந்தோடனே ஒரு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள்.
ம்
மற்றது வந்து தங்களுடைய அந்த தேசிய பட்டியலையும் அதிகமான பெண்களை சேர்த்ததால் முன்னுரிமை முன்னுரிமை என்ற கதைத்த விடயம் வந்து கேள்விக்குறியாகுதா?
காத்து இப்போ அந்த முன்னுரிமை இப்போ பின்னுரிமையாக வந்துட்டா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
கேள்விக்குறி ஒன்று உருவாகிறது.
அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பல விமர்சனங்கள் haruni அமரசூரிய மேலே முன்வைக்கப்பட்டது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் இனிமேல் செயற்படாமல் இருக்கிறார், வினத்திறனோட செயற்பட இல்லை என்கிற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது.
அதை பார்க்கணும். ம்.
ஒன்பது பெண்ணாக இருக்கிறார் என்ற ஒரு விஷயம், ஆனால் பாரத பிரதமருக்குரிய செயற்பாடுகள் அவர்கிட்ட குறைவாகவே இருக்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஆகவே அதற்காகத்தான் இவர்கள் அதை மாற்றி பார்க்கின்றார்களா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கு.
அவர் ஒரு பெண் என்ற ரீதியில் வந்து அவரை குறைத்து பார்க்கிறது, அவர் அதுக்கான விமர்சனங்கள் வருதா?
அப்படி விமர்சனங்கள் நான் சொல்லல. நான் சொல்றது வந்து அவர் பெண்ணென்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த அவருடைய சேர்த்திறன் காணாமல் இருக்கு என்ற விமர்சனம் வெளியிலிருந்து வைக்கப்பட்டது. மற்ற ஏனைய பிரதமர்கள் போல அவர் முன்வரையில்
எங்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் பெண் என்றதால அந்த விமர்சனம் பெறுகிறதா அல்ல உண்மையிலே உண்மையிலேயே அவர் திறமையற்றவரா?
இல்லை, பெண்ணென்றதால வேற இல்லை. உண்மையிலே அவருடைய உண்மையிலேயே அவர் சேர்த்த சேர்த்திறன் இல்லாமல் இருந்த பல விடயங்கள் இன்னுமே நடைமுறைப்படுத்தாத சூழ்நிலையும் இருந்தது.
அவர் பெண்ணாக இருப்பதால் அவர் திறமையை செயற்படையில் இருந்த ஒரு சீரிய டைப்ஸ், அது சமூக முன்கேட்பு தான்.
சமூக முற்கற்பிதம். ஆனால் அந்த விடயத்தின்படி பேசப்படவில்லை. மாமூலா இந்த பார பிரதமர் என்று வையனி பெண்ணென்றதை விட முதல் பிரதமர் என்று வச்சா பிரதமர் இன்னுமே சேர்த்த சேர்த்திறனோட இருக்கே இல்லை என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
ம் பிரதமர். ம். யா, அது ஒரு நியாயமான கேள்விதான்.
ஆகவே அந்த வகையில் இது பேசப்பட்டிருந்தது.
சரி, அப்ப அதுக்கு மேல ஒரு ஆள் பதவியில் இருக்கிறார், அப்ப அவர் வந்து திறமையாக செயற்படுகிறாரா
இல்லை, அப்போ அதுக்கு மேலே இல்லை, அமைச்சரவையில் இருக்கிறார்கள் திறமையாக செயற்படுகின்றார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
இருக்கிறா?
ஆகவே இது ஒரு பெரிய பேசு பொருளா.
எஸ்.
என்னடா இன்னுமே இந்த பொருளாதார சிக்கல்லேருந்து நாடு முன்னுக்கு வர இல்லை.
பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டதா பக் பக்குன்னு தான் இருக்கு. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டு இனி என்ன அடுத்தது என்னத்தை கூட்ட போகிறாங்க ரெண்டா காசை கூட்டிட்டாங்க.
கேஸ் கூடிட்டு. எஸ்
காசை கூட்டினா பிறகு அப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ந்துமே ஒரு முன்னுக்கு பின் முரணான செயற்பாடுகளாகவே இருக்குது.
எஸ் எஸ்
அந்த வகையில் இன்னுமே இவர்கள் ஊழல்வாதிகளுக்குரிய ஊழல்வாதிகள்ன்ற பேர்களை சொல்கிறாளே தவிர அதில் இருந்து அந்த பணத்தை வெளியில் கொண்டு வராங்க.
ம் எட்டாம் தேதி வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருப்போம்.
பாம்பை வெளியில் விடுறாங்க இல்லையடா
எட்டாம் தேதி எல்லாமே வெளியே வருமாம் தேர்தல் பிறகு.
என்று சொல்லியிருக்க பாப்போம். வெளியே வந்தால் வெளியே வரும், இல்லாட்டிக்கு சரி ஓகே.
ம் சரி, அடுத்தது போ.
அடுத்ததாக உள்ளூராட்சி தேர்தலையும் சில இடங்களில் இடைநிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிங்கன்னா புத்தளம், கல்பெட்டி போன்ற இடங்களில் உள்ளூராட்சி தேர்தல் இடைநிறுத்தப்பட்டிருக்கு.
கல்பெட்டி.
அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த தேர்தல் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது.
ம்
அந்த நிராகரிப்பு சம்பந்தமாக போடப்பட்ட வழக்கொன்ற முடிவில் தான் இப்போ தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது தேர்தல் நடவடிக்கைகள்.
ஆனால் யாழ்ப்பாணம் மற்ற எங்களுடைய யாழ்ப்பாண பகுதியில் மற்றது எங்களோட வடகிழக்கு பகுதியிலேருந்து சில கட்சி எங்களோட பிரதிகள்.
தேர்தல் இடைநிறுத்தப்படவில்லை. ம் ம் அது அதுக்குரிய வழக்கல் போய்கொண்டிருக்கு. இனி அதன் முடிவுகளும் எப்படி வரப்போகுது என்ற கேள்வியும் எழுந்திருக்கு.
அப்ப அந்த இடங்கள்ல இடைநிறுத்தப்பட்டிருக்கு, இங்க இடைநிறுத்தப்படையில என்றதால வந்து
ஏன்னா அதுக்கும் பிரச்சனை வரும். ஆனால் அது வழக்கு, அது நீதிமன்ற வழக்கு ஒன்று நடந்தோன்றிருக்கு.
வழக்கு தோற்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கா?
ஓ நீதிமன்ற வழக்கு ஒன்று நடந்தோன்றிருக்கே, அதை பற்றி பேசலாதானே.
எஸ்,
அப்போ அந்த நீதிமன்ற வழக்குகளுக்கு பிறகுதான் இது தொடர்பான என்ன முடிவெடுக்க போயினோம்ன்றதும் தெரிய வரும்.
விமர்சனங்கள் தெரியாது.
ஆக தொடர்ந்து பார்க்கலாம் என்ன மாதிரி இப்போ அந்த உள்ளூராட்சி தேர்தல் நிலைமை இல்லாட்டி உள்ளூராட்சி தேர்தலும் டன் டனக்கா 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 தெரியல பாப்போம்.
தண்டனை கண்டன கிட்டக்கா
ஆனால் உள்ளூராட்சிகளை கைப்பற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இப்போ ஜேவிபி இருக்குது, என்பிபி இருக்குது. ஆகவே அந் தமிழ் பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள்.
என்பிபி இல்லை, எங்களுடைய வடகிழக்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கட்சிகள் தமிழர்கள் பெரும்பாலும் தேசியம் கைப்பவர்களுடைய கட்சிகள்.
அப்போ ஒரு தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிறவர்களுக்கும் அந்த தேவை ஒன்று இருக்கு கட்டாயம்.
ம் எஸ்,
ஆக இப்போ என்ன நிலைப்பாடுன்னு தெரியல, பாப்போம். பொறுத்திருந்து பார்த்தா தான் எல்லாம் தெரியும். ஏற்கனவே இந்த
காணி உரிமை அப்படி உங்களை தரமாட்டாங்க. மாகாண சபை நடந்தாலும் உள்ராட்சியை வச்சுக்கிட்டாச்சும் ஏதாச்சும் பண்ணலாம், அதையாச்சும் கைப்பற்றோடும்.
என்ன இப்போ இப்போ தேசிய மக்கள் சக்திக்கு ஏற்கனவே உள்ளூராட்சிக்கு முதலடா கூட்டுறவு சங்கங்களோட எலெக்ஷன் நடக்கிறது.
ம் எஸ் எஸ்
அதில் தேசிய மக்கள் சக்தி சரியாக அடி வாங்கியிருக்காம் என்று கேள்வி வந்திருந்தது.
ஓ அப்படி உண்டு.
அப்போ அந்த வகையில் உள்ளூராட்சியிலையும் அவர்கள் அடி வாங்கலாமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
ம்
பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குன்னு.
உள்ராட்சியில் அடி வாங்கினா நல்லா தான். ஏனெண்டா உங்களுக்கு மாகாண சபை நடந்தோ நடக்கலையோ காணி போலீஸ் யாரும் தர மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயம்.
தரமாட்டாங்கன்றத விட
அப்போ உள்ராட்சியை வச்சாச்சும் ஏதாச்சும் கொஞ்சம் மாற்றம் கீற்றம் செய்யணும், அங்கே இருக்கிற இருப்புகளை தக்க வைத்துக் கொள்ளணும்.
ம் ம் இருப்புகளை தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்கிறன்றதான் பெரிய கேள்வியாக இருக்குது.
எஸ்,
நீங்கள் நாங்கள் சொல்கிறது அதான். இப்போ கட்சி என்ற ரீதியை விட்டு உள்ளூராட்சி தேர்தல் என்று வருகின்ற பொழுது உங்களுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை யார் முன்னுக்கு கொண்டு வருவார் என்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா, பொறுப்புணர்ச்சியுடைய செயற்பாளர் யார் என்றது வந்து சில நேரம் அவர் ஒரு கட்சியில் இருக்கலாம்.
கொண்டு வருகிறார்கள். சமூகத்தின் மத்தியில் வந்து பொறுப்புணர்ச்சியுடன் செயற்படக்கூடிய யார் என்பதை வந்து ம்
அவர் சில நேரம் அந்த கட்சி சார்ந்த நிலைப்பாடு எடுக்காம தான் ஒரு நல்ல ஒரு சேவையாளராக இருக்கலாம். என்ன சொல்கிறேன், உள்ளாட்சியில் நிற்கணும்னு அந்த கட்சியில் இருந்து நிற்கிற ஆளாக இருக்கலாம்.
ம் ம்
அப்படியான யாராக இருந்தாலும் நீங்கள் உங்களோட ஏரியாவுக்கு என்ன செஞ்சிருக்கிறார் என்றதை வச்சோண்டு, என்ன செய்ய போறார் என்றதை வச்சோண்டு
செய்ய போகிறார், அவருடைய திட்டம் என்ன? வெறுமன டீப்பும் டீப்லைட்டும் ரோட்டும் போடுவது அபிவிருத்தி என்பவர்களை
அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற தேர்தலில் தேர்தலில் ஒரு விஞ்ஞாபனம், பேர் சொல்ல விரும்பல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய கட்சி என்று பையன் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் போட்டிருந்தவ இலவச கல்வி, இலவச வைத்தியம், இலவச மருத்துவம், இலவச கல்வியை கொண்டு வருவேன் சொல்லியிருந்தார்.
ஆ ஆ
ஆனால் அது ஏற்கனவே எங்கட நாட்டில் இருக்குன்னு
அதே மாதிரி உள்ராட்சி தேர்தலையும் அவர்கள் கதைப்பார்கள், நாங்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்ற போறோம், ஜனாதிபதியாக போறோம் என்றெல்லாம் கதைப்பார்கள்.
பல அந்த அரசியல் தீர்வுகள் சம்பந்தமான பல விடயங்களும் இதில் கேட்பாருங்க.
அப்ப தேசிய ரீதியாக பயணிப்பது வேறு, உள்ராட்சி ரீதியாக பயணிப்பது வேறு என்பதை அறிந்து ஓட் போடுங்கள்.
ஓட் போடுங்கள் கட்டாயம்.
ஆனால் கட்டாயமாக ஓட் போடுங்கள்,
உங்களுடைய வாக்களை அணியாமாக்காங்க, வாக்களை போடுங்க.
போடுங்க.
தொடர்ந்துமே நாங்கள் உங்களுக்கு இப்படியான தகவலை தரத்துக்கு காத்திருக்கோம்.
காத்திருக்கின்றோம்.
நீங்கள் Muspaththi சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுடைய Muspaththi நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் தமிழ் என்ன தெரியுமா?
என்னது சந்தா தாதா ராகுதல்?
சந்தாதாரர் ஆகுதல்.
ஆ ஓகே.
சந்தாதாரர் ஆகுதல். நீங்கள் எங்களுடைய இதில் சந்தாதாரர் ஆகுவீங்க. இது தமிழாண்டு தெரியல, சந்தான்றதை பார்க்கவே வேறு பேர் மாதிரி கிடக்கு, தமிழாண்டு தெரியல. தொடர்ந்து இணைந்திருங்க.
இது வடகாவா தல தமிழ் காவா என்று நாங்கள் பிறகு ஆராய்ச்சிகள் கவனிப்போம்.
நன்றி,
இப்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
டுக் டுக் டுக்.